Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கொஞ்ச நாள் முன்னாடி இறை அனுபவம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொளி கொடுத்துருந்தேன். இறை அனுபவம் அப்படிங்கிறது அவர் அவர்கள் அனுபவித்து மகிழ வேண்டிய ஒரு பேரின்பம், அதை யாருக்கும் பகிராதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் இப்போ கேட்கணும்னு தோணும். யாருக்குமே சொல்லாதீங்கன்னா அப்போ நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் இறை அனுபவத்தை எங்களுக்கு சொன்னீங்க? உங்கள் வீட்டில் விசிறி சாமியார் விசிறி ரூபத்தில் வந்தாருன்னு சொன்னீங்களே, அதை மட்டும் ஏன் சொன்னீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். இப்படியான தகவல்களை நான் உங்களுக்கு சொன்னாதான் நீங்கள் உங்களுடைய ஆன்மீக ரகசியத்தை எப்படி பாதுகாக்கணும், இறை அனுபவத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயம் புரிய வரும். எல்லாருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் தெரிய வந்துடாது. ஒரு சிலர் கனவு காணுவோம், அந்த கனவினுடைய பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். உடனே யாருக்கிட்டையாவது கேட்போம், அவங்க அதுக்கு ஒரு பலன் சொல்லுவாங்க, நமக்கு அது வருத்தமாக இருக்கும். இன்னொருத்தர்கிட்ட கேட்போம், அவங்க அதுக்கு இன்னொரு ஒரு பலன் சொல்லுவாங்க, அந்த பலன் நமக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான அனுபவம் எப்படி இந்த கனவு அப்படிங்கிறது தருதோ அதே மாதிரி தான் இறை அனுபவமும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான அனுபவத்தை நமக்கு தருது, உணர்வினை நமக்கு தருது. அது அவரவர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவரவர்கள் உணர வேண்டிய ஒரு விஷயம். அந்த அனுபவம் உங்களுக்கான ஒரு ஆன்மீக பாதையை காட்டுவதாக கூட இருக்கலாம். அந்த ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்வலையை தரக்கூடிய நல்ல ஒரு விஷயங்களை உணர்த்தக்கூடியதாக கூட இருக்கலாம். இதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு பகிரும்பொழுது அவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுவும் அவங்களுக்கு அதில் நல்ல ஒரு அனுபவம் இருந்திருக்கணும், அதற்கு அவங்களுக்கு நல்ல ஒரு பக்குவம் இருந்திருக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, ஆ இதுதான் இதற்கு பலன், நீ வேணா நான் இந்த சாமியை போய் கும்பிட்டுட்டு வா, நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இறை அனுபவத்தை அவங்க இவங்களுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் வருது, நம்மளை தான் பூஜை பூஜை பூஜைன்னு பண்ணுறோம், நம்மளை தான் கோயிலுக்கெல்லாம் போகிறோம், நமக்கு எதுவுமே வர மாட்டேங்குது, இவ வீட்லேயே தான் கிடப்பா, இவளுக்கு எப்படி சாமியெல்லாம் கனவுல வராங்க அப்படின்ற ஒரு எண்ணம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அச்சோ சாமியெல்லாம் கனவுல வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சாமி வந்து என்கிட்ட வா அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க, அதனால நீ ரொம்ப பூஜைலாம் பண்ணாத, நீ எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற, அதெல்லாம் பண்ணின்னு இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக தான் நம்ம பெரியவங்க இறை அனுபவத்தை யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்யக்கூடிய பூஜையின் பலனாக நமக்கு இறை அனுபவம் அப்படின்றது கிடைக்குது. நாம் மனசுல விஷயத்தையும் வச்சுக்காம நமக்கு வந்தது நல்லா இருந்தது அந்த கனவு, நான் கனவுல முருகனை பார்த்தேன், நான் கனவுல சிவனை பார்த்தேன், நான் கனவுல வந்து ஆஞ்சநேயரை பார்த்தேன், இதை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நாம வெள்ளந்தியா அடுத்தவங்க கிட்ட சொல்லுவோம். அவங்களுக்கு நாம கண்ட கனவு பொறாமையை தரலாம்.
நாம் எளிமையான பூஜை தான் பண்ணுவோம். அந்த எளிமையான பூஜைக்கே சுவாமி நமக்கு கருணையோட கனவுல வந்திருப்பாரு. அது அவங்களுக்கு பொறுக்காது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதனால தான் எந்த ஒரு இறை அனுபவமாக இருந்தாலும், எந்த ஒரு சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் வீட்டில் தீபாராதனை பண்ணுறீங்க. அந்த தீபாராதனை பண்ணும்போது உங்களுக்கு ஏதோ மனசில் வந்து நல்ல விஷயமோ இல்லை சங்கடமோ அதை சுவாமி கிட்ட சொல்லி தீபாராதனை பண்ணுறீங்க. அந்த சாமி ஃபோட்டோல இருந்தோ இல்லை விக்கிரகத்துல இருந்தோ ஒரு பூ கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அலமாரியில் விழுது இல்லை தட்டில் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி நமக்கு ஏதோ நல்லது சொல்கிறாருன்னு அர்த்தம். நீ நினச்சது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். அதை நாம் அடுத்தவங்க கிட்ட சொன்னோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இதை அப்படியே மாற்றி சொல்லுவாங்க. அச்சோ சாமி கிட்ட இருந்து பூ விழுந்துச்சா, நீ வேணான்னு சொல்லுது, உன்னை ஒதுக்கி வைக்குது சாமி, அப்படி ஏதாவது ஒன்று க சொல்லி விட்டுருவாங்க. அதுக்கு தான் வந்து நாம் இந்த இறை அனுபவத்தை வந்து நாம் அடுத்தவங்க கிட்ட பகிரக்கூடாது. சொல்லப்போனால் நம்ம குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயே நம்ம பகிரக்கூடாது. நம்ம குழந்தைங்க கிட்ட சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, ஆமாம் நீ எப்போ பார்த்தாலும் பூஜை பூஜை சாமி கோயிலுன்னு இருக்குல்ல, உனக்கு அப்படி தான் வரும் கனவு, அம்மா சும்மா வேலையை பாருமா அப்படின்வாங்க. கணவர்கிட்ட சொல்லுங்களேன், ஆமாண்டி உனக்கு எப்போ பார்த்தாலும் வேறு வேலை இல்லை, லஞ்சு கட்டு டைம் ஆகுது அப்படின்வாங்க. நம்மளுடைய இறை அனுபவத்துக்கு அங்கேருந்து வரக்கூடிய பெரும்பாலும் பதில் இதுவாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்முடைய இறை அனுபவத்தை நாம் பகிர்ந்து அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம் உணரணும் அப்படின்னா நமக்கான ஆன்மீக குரு நமக்கு தேவை. இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு வரக்கூடிய எந்த ஒரு கனவாக இருந்தாலும் அதை என்னுடைய குருவுக்கு நான் சொல்லிடுவேன். இந்த மாதிரி வந்தது சாமி, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவர் உடனே சரிம்மா இந்த பூஜை பண்ணுங்க, இந்த நாமாவை இத்தனை தடவை சொல்லுங்க, இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு எளிய முறையில் எனக்கு சொல்லிடுவார். அப்படியும் இல்லை, ஒரு சமயம் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு கனவை கண்டுட்டேன். அந்த கனவை எப்படா விடியும் அப்படின்னு பார்த்துருந்து உடனே என்னுடைய குரு கிட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி குரு எனக்கு இந்த மாதிரி வந்தது கனவு அப்படின்னும் போது தான் அவர் எனக்கு துர்கையினுடைய நாமாவை எனக்கு உபதேசமாக சொன்னார். அதுதான் உங்களுக்கு நேரலையாக கூட கொடுத்துருந்தேன். எனக்கு மூன்று தீட்சைகளை தந்த குரு அவர்கிட்ட இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பார்க்கக்கூடிய கனவு எதுவாக இருந்தாலும் எனக்கு அது பிடிபடலை, எனக்கு அந்த கனவுக்கான அர்த்தம் தெரியலை அப்படின்னா அவர்கிட்ட உடனே நான் கேட்பேன் நான். அவரும் உடனே எனக்கு சொல்லிடுவார். இந்த மாதிரி நம்மை வாழ்க்கையில் வழி நடத்துறதுக்கு ஆன்மீக ரீதியாக நம்முடைய பயணத்தை நாம் தொடர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு குரு நமக்கு அவசியம். அது நாம் மனசில் ஃபஸ்ட்டு நினைக்கணும், நான் நல்லா வந்து இந்த ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணணும், எனக்கு இறை நாமாக்களை உரிமையோடு நான் சொல்லணும், அதற்கு எனக்கு வழி நடத்த எனக்கு ஒரு குரு தேவை அப்படின்னு நாம் மனசில் நினைக்கும் பொழுது அந்த நினைப்பு நமக்கு நல்ல ஒரு குருவை நமக்கு காட்டும்.
நிறைய இருக்குங்க, சும்மா இல்லைங்க. தீட்சைனா தீட்சைனா காலையில் எழுந்து நம்ம நித்தியப்படி என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அத்தனைக்குமே மந்திரங்கள் சொல்லி, பல்லு தேய்க்கிறதுலேருந்து காலை கடன் கழிக்கிறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துக்குமே மந்திரங்கள் இருக்குது. அது அடியன் இது வரைக்கும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கான இறை அனுபவம் அப்படிங்கிறது பொக்கிஷமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு குரு இருக்காங்கன்னா அந்த குரு கிட்ட மட்டும் உங்களுடைய கனவுக்கான பலன் என்ன, இறை அனுபவத்துக்கான பலன் என்ன, சுவாமி நமக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேளுங்க. குரு அப்படின்றவங்க இருந்துட்டாங்கன்னா நமக்கு என்ன ஒரு துன்பம் வந்தாலும் குரு நமக்கு அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. முதல்ல நமக்கு ஆன்மீக ரீதியாக குரு கிடச்சிட்டாங்கன்னா நம்முடைய கர்மாவை கழிக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களையுமே குரு நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இறை அனுபவம் அப்படிங்கிறது சிற்றின்பமோ பேரின்பமோ எதையுமே வெளியே சொல்லாதீங்க. அது உங்களுக்கும் உங்களுடைய ஆன்மாவுக்கும் நீங்கள் தர மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.